Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி வந்து நேராக சேரன் கிட்ட வந்து இது எல்லாமே வானதியால் பண்ணுறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்னா, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் சேரன் அமைதியாக இருக்காங்க. உடனே பாண்டி, என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இந்த கல்யாணம் உங்களுடைய விருப்பப்படி தான் நடக்குதா, நீங்கள் மனசார தான் இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்களா, இப்போவே எனக்கு இதை நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தினதோ உடனே சேரன் பாண்டி, இது எல்லாமே உனக்காகவும் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்தேன், வானதியை பற்றி சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவளுடைய கஷ்டத்தை அவ சொல்லிட்டான்றாங்க. உடனே வானதி கிட்ட போயிட்டு இப்பவே சண்டை போடுறேன்னு சொல்லி பாண்டி ஒரு பக்கம் கோபப்பட உடனே நிலா வந்து அண்ணனோட ஃபைண்ட் ஆஃப் வியூல இருந்து நினைச்சு பாருங்க, அதே மாதிரி வானதியோட ஃபைண்ட் ஆஃப் வியூல இருந்து நினைச்சு பாருங்க, வானதி இவ்வளோ நாள் அந்த குடும்பத்துக்கிட்ட இவ்வளோ சமாளிக்கிறதே பெரிய விஷயம், வேற யாராவது இருந்தால் அந்த மாதிரி சமாளிக்க மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, வானதியும் படிப்பை முடிக்கட்டும், அண்ணனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து நம்ம கல்யாணமும் பண்ணலான்றாங்க. இல்லை நான் அந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணிக்கிறேன், வானதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாண ஏற்பாடு நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சேரன் இதுதான் என் முடிவுன்னு முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்ட நிலா என்ன செய்ய போறாங்க, நிலா சேரனுடைய மனசை மாத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.